அதிமுகவில் இருந்து பாஜகவிற்கு படையெடுக்கும் இளைஞர்கள் கூட்டம், முன்னாள் மாவட்ட நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் திட்டங்களை, செயல்பாடுகளை பார்த்தும் தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் எழுச்சியால் இன்றைய தினம் சேலம் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் 50 ஆண்டு காலமாக தமிழக அரசியல் தளத்தில் செயல்பட்டு வருபவருமான திரு வெங்கடாச்சலம் அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது கொண்டுள்ள ஈர்ப்பால் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர்கள் திரு KP Ramalingam மற்றும் திரு கரு நாகராஜன் ஆகியோர் முன்னிலையில் தமது ஆதரவாளர்களுடன் பாஜகவில் இணைந்துள்ளார். திரு வெங்கடாச்சலம் மற்றும் அவருடன் பாஜகவில் இணைந்துள்ள அனைவரையும் மனதார வரவேற்று மகிழ்வதோடு தூயதோர் அரசியலை முன்னெடுக்கும் தமிழக பாஜக செயல்பாடுகளில் அவர்கள் ஆழ்ந்த அரசியல் அனுபவத்தையும் பங்களிப்பையும் கோருகிறேன்.